சிக்கன் வாங்க போன கடையில் இந்த ஆட்டுக்காலை பார்த்த உடனே வாங்கிட்டு வந்தாச்சு. முத முறையாக நான் இந்த ஆட்டுக்காலை வாங்கி சமைக்க போகிறேன். எங்கள் அம்மா கூட சமைச்சதில்லை. எங்கள் அப்பத்தாவோட வீட்டில் கிச்சனில் மேலே கயரில் ஆட்டுக்காலை எங்கள் அப்பத்தா தொங்க விட்டு நான் பார்த்துருக்கேன்.
ஃபர்ஸ்ட் டைம் சின்ன வயசில் அதை பார்க்கும்போது நான் ஏதோ திஷ்டிக்காக வீட்டுக்குள்ளே தொங்க வச்சுருக்காங்க போல இருக்குன்னு நினச்சிட்டேன். எங்கள் அப்பாவுக்கு சேராதுங்கிறதுனால எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் சமைச்சதே இல்லை இதை. இங்கே நான் அமெரிக்காவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஹோட்டலில் ஒரு டைம் வந்து இந்த Attukaalpaya வாங்கி சாப்பிட்ருக்கேன். பசங்க ரெண்டு பேருக்கும் இந்த எலும்பை உறிஞ்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இந்த எலும்பை வந்து நல்லா தட்டிட்டு உறிஞ்சு இந்த ஓட்டை வழி பார்த்தா அடுத்த ஓட்டை வழி பக்கத்தில் இருக்கிறவங்க தெரியணுமா, அந்த அளவுக்கு உறிஞ்சு சாப்பிடணும்னு அவங்க அப்பா சொல்லுவார். எங்கள் ஊரில் ஆட்டுக்கறி நல்லா கிடைக்கும். ஆனால் இந்த ஆட்டுக்கால் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா ஒரு ஆட்டுக்குட்டிக்கு நாலு கால் தானே இருக்குது, எல்லாரும் கேட்டால் எப்படி தர முடியும்? ஸோ நமக்கு ஆட்டுக்கால் வேணும் அப்படின்னா அந்த கறி போடுற அன்னைக்கிட்ட முன்னாடியே சொல்லி வச்சிருக்கணும். அந்த வீக் அந்த அண்ணன் டிசைட் பண்ணும் இந்த ஆட்டுக்கால் வந்து யாருக்கு போக போகுது அப்படின்னு. ஏன்னா ஆசைக்கு சாப்பிட்றவங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் கேட்குறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.